லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். அக்கா பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று பண்ணணும்னு சொல்லி அக்காவும் அவங்களோட ஹஸ்பண்டும் வந்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்துருக்காங்க, சைட்டை ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. ஏதோ எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கன்னு அண்ணனும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சொல்லியிருக்காரு அண்ணன், முடிஞ்சால் நாங்கள் ஏதோ ஒரு நீங்கள் ஒரு சைட் பண்ணால் கூட சொல்லுங்கள், நான் வந்து ஒரு 4 நாள் 10 நாள் இருந்து பார்த்து கூட நான் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு வீடு ஒன்று பண்ணணும் தம்பி அப்படின்னு சொல்லி அண்ணன் கேட்டு வந்திருந்தாங்க. இப்போ அக்காவும் ஃபுல்லாக சைட்டெல்லாம் ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. ஏன்னா அண்ணன் வந்து வீடியோ வந்து அவர், ஏன்னா அவர் ஒரு ஒர்க்கிங்கில் ஒரு கவர்மெண்ட் ஒர்க்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவர் வீடியோ கொடுக்க முடியாதுன்றதுனால அக்கா கொடுக்குறாங்க நமக்கு. ஏன்னா இப்போ சைட்டு பார்த்த வரையும் எப்படி இருக்குன்றதை நம்ம அக்கா கிட்ட கேட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஸ்டெப்ஸும் இருக்கட்டும், நம்ம ஆர்சிசி வாலாக இருக்கட்டும், காம்பவுண்டுவாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ளே நம்ம அக்கா கிட்ட நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ இந்த கபோர்டு உள்ள துணி வைக்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே எப்படி பண்ணுறோம், ஒரு கிச்சனுக்கு ஒரு இழுத்து பண்ணிக்கிறது, ஒரு வித்தியாசமாக எல்லாமே ஒரு புதுசு புதுசாக நம்ம பண்ணியிருக்கிறது எல்லாமே பார்த்துருக்காங்க அக்கா. இப்போ பார்த்த வரையும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கங்க்கா. இப்போ நீங்கள் வீடியோ இப்போ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கக்கா, வீடெல்லாம் பார்த்து எல்லாமே எப்படி இருக்குது, உங்களோட இது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை ஒரு பதிவு பண்ணுங்கக்கா. உங்கள் நேம் பதிவு பண்ணிக்கோங்க, உங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்றதை ஒரு பதிவு பண்ணிக்கோங்க.
நாங்கள் திருச்சி மாவட்டம் லால்குடியிலேருந்து வந்திருக்கோம். ஒரு காசு வந்து ரொம்ப காஸ்ட்டு கம்மியாக, ஆனால் வீடு நல்லா ஒர்த்தாக அந்த மாதிரி கட்டணும்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருந்தோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடு கட்டியிருந்தோம். ஆனால் அந்த வீடு வந்து ஏகப்பட்ட செலவுகளை இழுத்து விட்டுருச்சு. கட்டுற செலவு இல்லாமல் நாட்கள் அதிகமாகிடுச்சு. ஒரு திருப்தியே இல்லை. நாங்கள் எப்படி எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி ஒரு திருப்தியே இல்லை. அதனால இப்போ நாங்கள் ரொம்ப ரொம்ப நாளாக வந்து ஒரு நல்ல கட்டடம் நம்ம நினச்ச மாதிரி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் அமௌண்ட்டும் பணமும் ரொம்பவும் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அப்புறந்தான் சாரோட வீடியோ நிறைய யூடியூப் சேனலில் வந்துட்டு இருந்தது, பார்த்துட்டே இருந்தோம். பார்த்துட்ருக்கும்போது இவ்வளோ இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் ஒரு சாதாரண கீழ்த்தட்டு மக்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படணும். ஆனால் அவங்களும் சொந்தமாக வீடு கட்டி இருக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை அவர் கொடுத்துருக்காரு. குறைஞ்ச செலவில் ஒரு நல்ல திருப்தியான ஒரு வீட்டை கட்டி நீங்களும் சொந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை சார் நமக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ வீடு நீங்கள் பார்த்த வரையும் எப்படிங்கக்கா, உள்ளெல்லாம் இன்டீரியராக இருக்கட்டும் எல்லாம் எப்படி இருக்குங்க?
அது பல லட்சம் போட்டு மாடல் ஹவுஸ் கட்டுறவங்க இதை பார்த்தா ரொம்ப குறைவான அமௌண்ட்டில் மாடல் ஹவுஸ் மாதிரியே தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
அது பார்க்குறதுக்கு இல்லை, மாடர்ன் ஹவுஸே தான். அவர் அந்த ட்ரெஸ் வைக்கிறதுக்கு கபோர்டு, கிச்சனுக்கு அந்த வெளியில் வந்து தண்ணிலாம் கீழே செவுத்துல சுவரில் வராமல் இருக்கிறதுக்கு உள்ள சில டிசைன்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் நீட்டாக பண்ணி மாடர்ன் ஹவுஸ் எப்படி பண்ணுவாங்களோ அதை இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. இதில் பார்க்குறதுக்கு இது சாதாரண ஒரு குடோன் மாதிரி 4 செவுரு மாதிரி மட்டும் இல்லாமல் கான்க்ரீட் பில்டிங் அப்படின்னா நாங்கள் அப்படி தான் நினச்சோம். எந்த டிசைனும் பண்ண முடியாது, 4 பக்கமும் செவுரு இருக்கும், கதவு இருக்கும், ஜன்னல் இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அவர் நேரில் வந்து பாருங்கன்னு சொல்லும்போது நேரில் வந்து பார்த்தோன்னே எங்களுக்கு பிரமிப்பாக இருந்தது. என்ன இந்த காங்கிரீட்டில் இப்படிலாம் வந்து டிசைன் பண்ணி கட்ட முடியுமா? அதில் சுவிட்சு போர்டு எப்படி வைக்கிறது, எப்படி வைக்க முடியும், ஒரு ஜன்னல் எப்படி, விண்டோ எப்படி வைக்க முடியும் அப்படின்லாம் நிறைய டவுட்ஸ் நிறைய இருந்தது. ஆனால் அவர் நேரில் வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை பாருங்கன்னு சொல்லும்போது நாங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்தாரு. நல்லா அருமையாக இருந்தது. எங்களுக்கு மன திருப்தியாக இருந்தது. இனி வீடு கட்டினா இந்த மாதிரி கட்டுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இதனால் வரை நிறைய இன்ஜினியர்ஸை பார்த்தோம், நிறைய ஐடியாஸ் கேட்டோம். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடு கட்டி நாங்கள் நிறைய அமௌண்ட்டு ஏமாந்துட்டோம். ஆனால் இனி ஏமாறுறதுக்கு வழி இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் சாரோட வீடியோஸ் நிறைய பார்த்தோம். பார்த்துட்டு அவரோட ஆலோசனைப்படி இப்போ நாங்கள் நேரில் வந்து பார்த்து வீடை பார்த்தோம். நல்லா திருப்தியாக இருந்தது. அமௌண்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ குறைச்சி ஒரு அழகான வீட்டை அவர் யார் வேணாலும் சொந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து கட்டியிருக்காங்க. இதில் வந்து இந்த வால் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அளவு கம்மி, ஸ்ட்ராங் அதிகம், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அதே மாதிரி யார் வேணாலும் இனிமேல் வாடகை வீட்டெல்லாம் மறந்துட்டு சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா உங்களை நீங்கள் சொல்கிற அந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு எப்படி சொல்கிறது?
இல்லை, இது உண்மை, இது உண்மை.
ஆமாம், ஏன்னா கண்டிப்பாக
சார் சொல்கிற மாதிரி அவர் இதுக்கு வந்து பொய்க்கு வேலையே இல்லை. ஏன்னா நாங்கள் கண்ணால் பார்க்குறோம், கண்ணால் காண்ற காட்சியை தான் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக.
எனக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. எதிர்பார்த்ததை விட ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இப்படியும் இதில் கட்ட முடியுமா அந்த அளவுக்கு அவர் வந்து யோசித்து யோசித்து அழகாக கட்டி கொடுத்துருக்காரு. இதில் ஒரே விஷயம் என்னென்னா, குறைஞ்ச அளவில் திருப்தியாக நல்லா வீடு கட்ட முடியும் அப்படின்றத இவர் சாதிச்சிருக்காரு. அவ்வளோதான். என்னை பொறுத்தவரை இவர் இந்த வீடு கட்டுற விஷயத்தில் இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜிலாம் வந்திருக்கு. நிறைய பணம் இருக்கிறவங்க எப்படி எல்லாமே கட்டுறாங்க. ஆனால் வந்து இல்லாதவங்க குறைஞ்ச அமௌண்ட்டில் எப்படி நல்லா ஒரு மாடர்னாக கட்டலாம் அப்படின்றத இவர் வந்து இன்றைக்கி சொல்லப்போனால் எங்கள் கண்ணுக்கு இவர் ஒரு சாதனையாளர்.
நீங்கள் சொன்ன உங்களோட வார்த்தைங்க நான் கண்டிப்பாக இன்னும் எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது.
இல்லை, இதுக்கு இன்னும் நீங்கள் நிறைய
ஏன்னா திரும்ப நான் முயற்சி பண்ணி இன்னும் ஒரு அளவுக்கு நம்ம இருக்கிற வரையும் ஒரு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் என்ன நம்மளால பண்ணி வச்சு கொடுத்துட்டு போயிருக்கோம். நம்ம இல்லாத காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பேரை கொடுப்போம்ல, அது ஒரு நல்ல பேர், இந்த தம்பி நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு, நல்லாத்துக்கும் பண்ணி எத்தனையோ பேருக்கு சொல்லியும் கொடுத்துட்டு இருக்கிறாப்புல அப்படின்ற அந்த ஒரு பேர் கிடைச்சா போதும்லாம் நினைப்பேன்.
இல்லை, உங்களோட இது நீங்கள் ஒரு பில்டர்ஸாக இல்லாமல் ஒரு சேவை பண்ணுற மனப்பான்மையோடு நீங்கள் பண்ணி தர்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இது இப்போ நாங்கள் நினச்சோம், என்னடா வீடு எப்படியும் ஒரு 30 லட்சம் வேணும், எல்லாம் கிடக்கு, ஆனால் எப்படி கட்ட போகிறோன்னு ஒரு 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 மலைப்பில் உட்காந்துருந்தோம். ஆனால் உங்களோட யூடியூப்பை பார்த்தோன்னே, உங்களோட வீடியோஸை பார்த்தோன்னே, இவ்வளோ தானா, சரி சார் இருக்கார் அவர்கிட்ட கொடுத்து கட்டிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு முழுக்க வந்துருச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதில் பொய் சொல்கிறதுக்கோ ஏமாத்துறதுக்கோ வேலையே இல்லை. நாங்கள் நேராக கண்ணில் வந்து பார்த்தோம். அவர் வந்து சொன்ன மாதிரி ஏழைங்களுக்காக பிறந்திருப்பார் போல இருக்குது. சொந்த வீட்டில் எல்லோரும் உட்காரணும் அப்படின்ற ஒரு எண்ணம், நல்ல எண்ணம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
தாராளமாக வந்து அந்த வீடியோஸை பார்க்குறவங்க எல்லாருமே விருப்பப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் இவரை ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாக சொந்த வீட்டுக்கு குடியேறி எல்லாம் ஹாப்பியாக போவீங்க.
உங்களோட இந்த சொன்ன வார்த்தை கண்டிப்பாக பலிக்கட்டும். ஏன்னா எல்லாரும் வீடுன்றது எல்லாத்துக்கும் ஒரு கனவு தான். ஏன்னா ஓப்பனாக சொல்லணும், ஏன்னா அந்த கனவுல ஒரு நம்ம எப்படா நம்ம ஒரு வாடகை வீட்டில் விட்டுட்டு நம்ம சொந்த வீட்டுக்கு போயிட முடியாதா, ஏதோ ஒரு சிம்பிளாக கட்டிட்டு போயிட முடியாதா அப்படின்னு நிறைய பேர் மனசுக்கு ஏங்கும். எப்படா ஒரு நம்ம கடைசி காலம் கொஞ்சம் எப்படியா ஒன்று நம்ம சொந்த வீட்டில் இருக்க முடியாதா அப்படின்ற ஒரு, ஆமாம், அப்படின்ற ஒரு நிறைய பேர் கனவு நிறைய பேருக்கு கனவாகவே போயிடுச்சு.
சாகிறதுக்குள்ளேயே சொந்த வீட்டில் இருக்கணும்.
ஏன்னா இன்னி இருக்கிற காலம் வந்து பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி சொல்லியிருப்பேன், நீங்கள் 1.5 இன்ச்சு வாலில் இருந்து ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் 2.5 inch, 3 inch, 4 inch, 5 inch, 6 inch, நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு, அப்படியும் நம்ம அந்த இது ஃபுல்லாகவே நம்ம பண்ணிக்க முடியும். இதில் ஒரு அடி வால் வச்சு வேணாலும் பண்ணிக்க முடியும் வீடு. இப்போ நீங்கள் ஒரு அடிக்கு பில்லர் போட்டு எங்களுக்கு பண்ண தம்பினாலும் தாராளமாக அதுவும் இதில் பண்ண முடியும். ஏன்னா இது என்னென்னா ஒரு சாதாரண ஒரு சட்டரிங் மெத்தடு தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் இந்த சட்டரிங்கை ஒரு நான் பண்ணக்கூடிய அந்த வீட்டுக்கான அந்த சட்டரிங் மெத்தடு தான் இதுக்கும் பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா இது வந்து இது சாதாரணமாக சும்மா ஒரு இந்த சொருகிற காம்பவுண்டு போடணும்னு சொல்லி என்கிட்ட இதை பாம்பு கீம்பு வரக்கூடாதுன்னு சொல்லும் போது தான் நான் அப்போ தான் நான் என்னோடய சட்டரிங் மெத்தடில் இதை நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தான் நான் பண்ணி கொடுத்தோம். ஆனால் ஒன்று தான் பண்ணேன், 1 2 பண்ணி காமிச்சேன். அப்புறம் ஃபுல்லாகவே எனக்கு பண்ணணும்னு சொல்லி எல்லாம் காமிச்சு எல்லாமே ஒரு பேக்கு ஃபுல்லாகவே பண்ணிட்டோம். அங்கே லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் நான் அது வீடியோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
ஒவ்வொருத்தருக்கும் இப்படி ஒரு அந்த கனவுகள் எல்லாரும் கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாத்துக்கும் நேரடியாக வந்து வரம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அது ஒருத்தர் முயற்சி பண்ணுறாங்கன்னா அவங்க மூலிமா ஏதோ ஒரு சப்போர்ட்டை கொடுப்பாங்க. ஏன்னா நான் அந்த சப்போர்ட்டை கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி இதில் ஒரு சதுரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பண்ணிங்கன்னா ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே ஒரு சதுரத்துக்கு மீதி பண்ண முடியும். இந்த ஷேர்வால் காங்கிரீட் வீடில் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். நான் இன்றைக்கி செங்கல் வாங்கினா அதுக்கு என்னென்ன வாங்கிக்கலான்னு அது உங்களுக்கு பதிவு பண்ணியிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சதுரத்துக்கு 100 சதுரடி சவுத்துக்கு பூசுகிற கூலி எவ்வளோ வந்திருக்கும், இன்றைக்கி அதிலே கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா 5500 ரூபாய்க்கு மேலே அதிலே மீதி ஆகும்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி இது உங்களுக்கு அந்த சேவிங் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கடைசியாக ஒரு கஷ்டம் வரும், அந்த கஷ்டம் உங்களுக்கு வராது. என்ன பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பல லட்சம் போட்டு வீடு கட்டுவீங்க. என்னை வந்து தாராளமாக ஒரு சிம்பிளாக ஒரு பஸ்ஸில் வந்துட்டு கூட நீங்கள் வந்து பாருங்கள், எங்கள் சைட்டை பாருங்கள். உங்களுக்கு ஏதோ உங்களுக்கு உதவி தேவைப்பட்டாலோ இல்லை சப்போஸ், ஏன்னா எனக்கும் நிறைய நண்பர்கள் வீடு கட்ட கூப்பிட்டுன்னு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வீடியோ என்னால் பண்ண முடியல. ஏன்னா இதில் யாராவது எடுத்து உங்கள் லோக்கலில் உங்களுக்கு கொத்தனார் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்ன ஐடியாவை மொத்தமும் நான் கொடுக்குறேன். தாராளமாக நம்ம கொடுத்து நம்ம மொத்த ஐடியாவும் கொடுத்து உங்களுக்கு ஒரு தரமான வீடை ஆரம்பிக்கிறது வந்து முடிக்கிறது மட்டும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கைட் பண்ணி கொடுக்குறேன். நான் அது உங்களுக்கு துணையாகவும் இருப்போம். அதே போல் இந்த சைட்டை ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணுறோம், அதுவும் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அக்காவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருச்சிலேருந்து இன்றைக்கி காலையிலே அவங்க கிளம்பி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து நம்மளை வந்து பார்த்துட்டு ஒரு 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 எப்படி இருக்குன்ற அந்த ஒப்பீனியனை ஃபுல்லாக நம்ம ஷேர் பண்ணதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க்கா. ஆனால் அதே போல் இது போல் யாராச்சும் உங்களுக்கு சப்போர்ட் யாராச்சும் எடுத்து முயற்சி பண்ணுறீங்க, யாராச்சும் எங்களுக்கு கைட் பண்ணி கொடுங்க தம்பி அப்படின்னு சொன்னால் கூட தாராளமாக எங்கள் சைட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட முடிவை நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.